தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை ஒவ்வொரு நாளும் நமக்கு புதிதாக இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்பதற்கு முன்பதாக நம்முடைய கண்களை மூடி வண்ணமாய் ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, பேசுகிறவரே, கேட்கிறவரே, நீர் பேசினீர், அதை நாங்கள் கேட்க கர்த்தர் உதவி செய்யும்படியாக இந்த வேத படிப்பை நாங்கள் படிக்கிற வேளையில பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு விளக்கத்தை தரும்படியாக, அதை எங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில் புரிந்து கொள்ள, அறிந்து கொள்ள, உமக்கு பிரியமாய் வாழ இயேசுவின் ஏழு சத்தங்களை நாங்கள் கேட்டு உமக்கு பின்னே வருகிற செம்மறி ஆடுகளைப் போல் இருக்க, மீட்கப்பட்ட கூட்டத்தில் நாங்கள் ஒருவராய் காணப்பட, இயேசுவின் சத்தத்தை கேட்குகிற ஒரு மந்தையின் ஆடாய் நாங்கள் இருக்க, செம்மறி ஆடாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யும்படியாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நம்முடைய ஆண்டவர் பேசுகிற ஆண்டவர். நம்முடைய ஆண்டவருக்கு நாவு இருக்கிறது, அவர் பேசியிருக்கிறார். அவர் பேசினதை வேத காலத்தில் ஜனங்கள் கேட்டிருக்கிறார்கள். தேவன் பேசினார் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. நம்முடைய தேவனுக்கு செவிகள் இருக்கிறது. ஆகையால் நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையையும் ஆண்டவர் கேட்கிறார். ஆகையால் தான் நீங்கள் பேசுகிற பொழுது ஜாக்கிரதையாக பேச வேண்டும். கோபப்பட்டாலும் பாவம் செய்யக்கூடாது. ஆகையால் நம்முடைய ஆண்டவருக்கு செவிகள் இருக்கிறது, நாவு இருக்கிறது, நம்முடைய தேவனுக்கு கண்ணும் இருக்கிறது, அவர் பார்க்கிறவராக இருக்கிறார். ஆகையால் தான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, இஸ்ரவேலரை காக்கிறவர், இஸ்ரவேலரை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. ஆகையால் தேவன் ஜனமே, நீ பேசுகிற வார்த்தை, உன் குடும்பத்தில் பேசுகிற வார்த்தை, உன் கணவனோடு, உன் மனைவியோடு, உன் பிள்ளைகளோடு, உன் விசுவாசிகளோடு, உன்னோடு வேலை செய்கிற பிள்ளைகளோடு நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையையும் ஜாக்கிரதையாய் கவனித்து பேச வேண்டும். தேவன் கேட்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் ஆண்டுடைய வசனத்தின் வழியாக யாத்திராகமம் 15:26 தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, உன் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை கவனமாய் கேட்டு. இந்த வசனம் சொல்கிறது, தேவன் பேசுகிறார். ஆகையால் தான் அதை நீங்களும் நானும் கவனமாய் கேட்க வேண்டும். உதாரணத்துக்கு நமக்கு பிரியமானவர்கள், நம்மை அதிகமாய் நேசிக்கிறவர்கள், நாம் யாரை அதிகமாய் நேசிக்கிறோமோ அவர்கள் நம்மை விட்டு தூரமாய் ஒரு இடத்துக்கு போகிற வேளையில அவர்கள் நம்மிடம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நாம் கவனமாய் கேட்போம். நமக்கு பிரியமானவர்கள் பேசுகிற வார்த்தையை மிகவும் கவனமாய் கேட்போம். ஆண்டவர் வசனம் சொல்லுது, நீங்களும் நானும் தேவனுடைய சத்தத்தை கவனமாய் கேட்டு அவருடைய பார்வையில பிரியமான காரியங்களை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமனங்கள் யாவையும் கை கொண்டார். இங்கு நாலு காரியத்தை ஆண்டவர் சொல்கிறார். ஒன்று, தேவ சத்தத்தை கவனமாய் கேளுங்கள். தேவனுடைய சத்தத்தை கவனமாய் கேட்காமல் இருப்பதற்கு தடைகள் உண்டாயிருக்கலாம். ஜனங்கள் அவருடைய ஆலோசனைகளை கொடுக்கலாம், மனுஷன் தன்னுடைய சொந்த ஆலோசனைகளை கொடுக்கலாம். ஆனால் நான் தேவனுடைய சத்தத்தை கவனமாய் கேட்கிறேன் என்பதற்கு அடையாளமாக ஆண்டுடைய வசனத்திலிருந்து சொல்லப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையையும் நான் கவனமாய் கேட்க வேண்டும். இரண்டாவது காரியத்தை ஆண்டவர் சொல்கிற ஒரு வார்த்தை என்னன்னா, தேவ பார்வையில் பிரியமான காரியங்களை செய்ய வேண்டும். மனுஷனுடைய பார்வையில் பிரியமான காரியங்களை செய்யலாம். நான் இதை செய்தால் என்னுடைய ஊழியத்துக்கு பிடிக்கும், நான் இதை செய்தால் என்னுடைய மனைவிக்கு பிடிக்கும், என்னுடைய கணவனுக்கு பிடிக்கும், என்னுடைய பிள்ளைகளுக்கு பிடிக்கும் என்று மனுஷர்களை திருப்திப்படுத்தும்படியாய் சந்தோஷப்படுத்தும்படியாய் ஒரு சில காரியங்களை செய்யலாம். ஆனால் ஆண்டவர் வசனம் சொல்கிறது, அவருடைய பார்வைக்கு தேவ பார்வை வித்தியாசமானது. இஸ்ரவேலர்களுக்கு ஒரு ராஜாவை அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று சாமுவேல் தீர்க்கதரிசியை ஆண்டவர் ஜெஸ்ஸியுடைய இல்லத்துக்கு அனுப்பினார். அந்த ஜெஸ்ஸியுடைய இல்லத்துக்கு கடந்து போன தீர்க்கதரிசி சாமுவேல் அங்கிருந்து வாட்ட சாட்டமா இருந்த எல்லா ஆண்களையும் கண்டு இவரா இருக்கலாமோ இவரா இருக்கலாமோ என்று யோசித்தார். ஆனால் அங்கு வந்த எல்லா வாட்ட சாட்டமா நல்ல உயரமா நல்ல பலாக்கரம் உடையவர்களா இருந்த யாரையும் ஆண்டவர் தெரிந்து கொள்ளவில்லை. பின்பு சாமுவேல் தீர்க்கதரிசி கேட்கிறார், வேற யாரும் இருக்கிறாங்களா? ஆமாய்யா, ஒரு கடைசி பையன் இருக்கிறான், அவன் பேரு தாவீது, அவன் இடையனா இருக்கிறான், மந்தையில ஆடுகளை மேய்க்கிற மேய்ப்பனா இருக்கிறான் என்று சொன்னோடனே சாமுவேல் யோசிக்கணும், போய் போய் இவ்வளவு வாட்ட சாட்டமா நல்லா இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் ராஜாவாக தெரிந்து கொள்ளாமல் சாதாரணமா ஒரு ஆடு மேய்க்கிறவனை ஆண்டவர் ராஜாவாக தெரிந்து கொள்வார் என்று அந்த சாமுவேல் தீர்க்கதரிசி யோசிக்கிறான். ஆனால் ஆண்டவர் அவனை அழைத்து வர சொன்னார். அவனை கண்டு அவனே அபிஷேகம் பண்ணு என்று சொன்னார். சாமுவேல் தீர்க்கதரிசி தேவனுடைய நாவாயிருந்து வாயாயிருந்து தேவன் சொன்ன வார்த்தையை சொன்ன ஒரு தீர்க்கதரிசியை கண்டு ஆண்டவர் சொன்னார், தீர்க்கதரிசியே சாமுவேலே, நீ வெளியே பார்க்கிறாய், நீ மனுஷனை வெளியாக பார்க்கிறாய், நான் இருதயத்தை பார்க்கிறவராக இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். ஆகவே ஆண்டவர் வசனம் சொல்லுது, தேவ பார்வையில் பிரியமாய், மனுஷனுடைய பார்வையில் இருந்தாலும் தேவ பார்வையில் நான் செய்கிற என் தேவனுக்கு பிரியமா இருக்கிறதா, என்னை உண்டாக்கினவருக்கு அது பிரியமா இருக்குமா என்று பார்க்க வேண்டுமா? அவருடைய கட்டளைக்கு எல்லாவற்றுக்கும் செவி கொடுத்து, அவருடைய கற்பனைகளுக்கு செவி கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் வசனம் சொல்கிறது. அவருடைய கற்பனைகள் கண்ணாடி, கண்ணாடி முன்னாடி நம்ம போனாதான் நம்ம எப்படி இருக்கோம்னு தெரியும். காலையில எழுந்த உடனே வேலைக்கு அவசர அவசரமா போறோம், அல்லது ஆலயத்துக்கு போறோம், அல்லது ஒரு விசேஷ கூட்டத்துக்கு போறோம், நண்பர்களோடு சேர்ந்து இருக்க முடியாது போறோம். நம்ம பல இடங்களுக்கு போகும்பொழுது நாம் எப்படி இருக்கிறோம்னு பார்க்கறதுக்காக கண்ணாடி முன்னாடி போய் நிற்கிறோம். அந்த கண்ணாடி சொல்லும், நான் அழகா இருக்கிறேன்னா அழகா இல்லையா என்று அந்த கண்ணாடி சொல்லும். அதே போன்று கட்டளையை கவனமாய், கட்டளைகளுக்கு செவி கொடுத்து என்று ஆண்டவர் சொல்கிறார். சொல்லப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் நீங்களும் நானும் ஜாக்கிரதையாய் செவி கொடுக்க வேண்டும் என்பது தேவ சித்தம். அவருடைய நியமனங்கள் யாவையும் கை கொண்டு ஆண்டவர் நியமிச்சிருக்கிறார். என்ன நியமித்தார்? ஆதாமுக்கு ஏவாளை நியமித்தார், ஒருவனுக்கு ஒருத்தியை நியமித்தார், திருமணத்தை ஆண்டவர் நியமித்தார், ஓய்வு நாளை ஆண்டவர் நியமித்தார், 10 கற்பனைகள் ஆண்டவர் நியமித்தார். ஆண்டவர் நியமித்தபடி நான் இப்படிதான் வாழ வேண்டும், நான் இதைத்தான் சாப்பிட வேண்டும், நான் இதை சாப்பிடக்கூடாது என்று ஆண்டவர் நியமித்த ஒவ்வொரு நியமானங்களின் படி நீங்களும் நானும் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அப்பொழுது எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளிலே ஒன்றையும் உனக்கு நான் வரப்பண்ணேன். அப்போ நீங்க ஒரு பெரிய கேள்வி இருக்கு, ஐயா நான் வியாதி இல்லாம வாழ்றதுக்கு என்ன செய்யணும்? நான் சமாதானத்தோடு வாழும்படியாக என்ன செய்யணும்? நான் சந்தோஷமா வாழ்றதுக்கு என்ன செய்யணும்? என் வீட்டுல குழப்பம் இல்லாம இருக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்? நான் கையிட்டு செய்கிற வேலைகளிலே வளர்ச்சி உண்டாயிருக்க வேண்டும், ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும், வளர்ச்சியை நான் காண வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தால் ஆண்டவர் சொல்றாரு, எகிப்தியருக்கு கண்ட வியாதியா இருக்கட்டும், வருத்தமா இருக்கட்டும், தோல்வியா இருக்கட்டும், துக்கமா இருக்கட்டும், அதை எதையும் நீ காணாதிருப்பதற்காக என்னுடைய பார்வையிலே நீ பிரியமான காரியங்களை செய்து தேவனுடைய சத்தத்தை கவனமாய் கேட்டு அவருடைய கற்பனைகளுக்கு செவி கொடுத்து தேவன் நியமித்த நியமனங்களின்படி நீயும் நான் வாழுகிற பொழுது எகிப்தியர்கள் கண்ட வியாதிகளில் ஒன்றையும் நீ காணாதிருப்பாய், உனக்கு நானே பரிகாரியாகிய கர்த்தராயிருப்பேன் என்று ஆண்டவர் யாத்திராகமம் 15:26 ஆண்டவர் வசனம் சொல்கிறது. எனக்கு ஆண்டவர்களே, நீங்களும் நானும் எப்படிப்பட்ட குணாதிசயத்தை உடையவர்களாக இருக்கிறோம்? நீங்க யார்? நாம் யார்? நாம் எல்லாரும் செம்மறியாடுகளாக இருக்கிறோமா? நான் செம்மறியாடாக இருக்கிறேனா? இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவஜனமே, நீ செம்மறியாடாக இருக்கிறாயா? அல்ல.
வெள்ளாட்டாய் இருக்கிறாயா? செம்மறியாட்டின் குணாதிசயம் உன்னில் இருக்கிறதா அல்லது வெள்ளாட்டின் குணாதிசயம் இருக்கிறதா என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த செய்தியில் அநேக சத்தியங்களை நீங்கள் கேட்க இருக்கிறீர்கள். இந்த செய்தியில் ஒரு செம்மறியாடு என்ன செய்யும், ஒரு வெள்ளாடு என்ன செய்யும்? தேவன் சொன்னார், இயேசுவானவர் சொன்னார், என் ஆடு என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது, அது எனக்கு பின்னே வரும், நானும் அதை அறிந்திருக்கிறேன் என்று சொன்னார்னா, அப்போனா செம்மறியாடாக இருந்தால்தான் தேவனுக்கு பின்னே நாம் கடந்து போக முடியும். யோவானின் புத்தகம் 8வது அதிகாரம் 12வது வசனம் சொல்லுது, மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருக்கிறான் என்று ஆண்டவர் வசனம் சொல்லுது. அப்படின்னா ஒளியில் நடப்போம், பாவத்தில் இருக்க மாட்டோம். ஆண்டவர் சொன்னார், நான் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறேன். வெளிச்சத்தை குறித்து ஆண்டவர் வசனம் சொல்லுது, உங்களுடைய நல்ல வேலைகளை கண்டு பரலோக பிதா மகிமைப்பட வேண்டும். வெளிச்சம்னா டியூப் லைட் கிடையாது. நம்ம சர்ச்சை வந்து எவ்வளவு பிரைட்டா இருக்குது, அது அந்த வெளிச்சம். வெளிச்சம்னா நம்ம வீடு எவ்வளவு பிரைட்டா இருக்குது, அது அந்த வெளிச்சம். வெளிச்சம்னா என் முகத்தை எவ்வளவு அலங்கரிக்கிறேன், fair and lovely, fair and lovely என்னெல்லாமோ இருக்குது, எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃபேரா அழகா, அது அந்த வெளிச்சம். வெளிச்சம் என்றால் என் இருதயம் எப்படி தூய்மையா இருக்கிறது, என் கையின் வேலைகள் எவ்வளவு சுத்தமா இருக்கிறது, நல்ல வேலைகளை செய்கிறனா, அதை ஜனங்கள் காண்கிறார்களா, அதை கண்டு பரலோகத்தின் பிதாவை மகிமைப்படுத்துகிறார்களா என்று நாம் நம்மை கேட்க வேண்டும். ஆண்டவர் சொல்றாரு, மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். நீங்கள் நானும் உலகத்துக்கு ஒளியா இருக்கிறோம். மத்தேயு புத்தகம் 5வது அதிகாரம் 14வது வசனம் சொல்லுது, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். முதல்ல சொல்றாரு, நான் உலகத்துக்கு வெளிச்சம். செம்மறியாடா இருந்து அந்த மேய்ப்பனின் மந்தையில ஆடுகளாய் இருக்கிற செம்மறியாடுகளும் ஒளியா இருக்கிறார்கள். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைக்கப்படாது. நீங்கள் நானும் வெளிச்சமாய் இருக்கிறோம் என்று ஆண்டவர் வசனம் சொல்கிறது. மத்தேயு 5:16 சொல்லுது, இவ்விதமாய் வெளிச்சத்தை குறித்து ஆண்டவர் விளக்குகிறார். வெளிச்சத்தை குறித்து இயேசுவானவர் சொல்கிறார், இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பதாக பிரகாசிக்க கடவுது என்று சொன்னார். உங்கள் வெளிச்சம் இவ்விதமாய் மனுஷர் உங்கள் வெளிச்சத்தை கண்டு உங்கள் நல்ல கிரியைகளை கண்டு, நல்ல கிரியை ஐயா, என்னோடு இருக்கிற விசுவாசிக்காய் நான் ஜெபிப்பது நல்ல கிரியை. என்னோடு இருக்கிற விசுவாசி, நான் போகிற திருச்சபையில் இருக்கிற ஒரு விசுவாசி ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு போய் நான் ஒரு சகாயம் பண்றேன், ஒரு உதவி செய்யறேன், அது நல்ல கிரியை, அது நல்ல கிரியை. ஆண்டு சொல்றாரு, உங்க நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற பிதா, பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படியாக ஜனங்கள் நம்முடைய நல்ல வேலையை காணும். நல்ல கிரியை. கெட்ட கிரியை என்னது? நானும் அவரும் பக்கத்திலே உட்கார்ந்து பாட்டு பாடுறோம், நானும் அவரும் பக்கத்துல வந்து பைபிள் வாசிக்கிறோம், நானும் பக்கத்துல உட்கார்ந்துட்டு தேவனுடைய செய்தியை கேட்கிறோம், நானும் அவரும் பக்கத்துல வந்து பிரதர் நல்லா இருக்கீங்களான்னு கேட்கிறேன். ஆனா அவருக்கு வேட்ட வைக்கிறத நானா தான் இருக்கேன் அப்படின்னா அது நல்ல கிரியை கிடையாது, அது கெட்ட கிரியை. ஆனா சொல்றாரு, இவ்விதமாய் மனுஷன் உங்களுடைய நல்ல கிரியையை கண்டு நீ கூடுகிற இடத்திலே உனக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களுக்கு நீ என்ன கிரியை செய்கிறாய்? ஒருவர் கஷ்டத்தோட இருக்கிறார், ஒரு நஷ்டத்துல இருக்கிறாரு, துக்கத்துல இருக்கிறானா, உன் கிரியை எப்படியா இருக்கிறது? ஒரு குடும்பத்துல ஒரு குழப்பம் இருக்குதுன்னா இன்னொரு குடும்பத்துல குழப்பம் வரட்டும், அப்பதான் எனக்கு சந்தோஷம் இருக்கு என்று நாடுகிறாய் அல்லவா? அது நல்ல கிரியை கிடையாது, அது கெட்ட கிரியை. ஒரு குடும்பத்துல குழப்பம் இருக்குது, நான் தேவனுடைய பிள்ளை, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள் என்று மத்தேயு புத்தகத்தில் இயேசுவானவர் சொன்னார் அல்லவா? அதை போன்று ஒரு குடும்பத்துல குழப்பமா இருக்குன்னா நான் போனா அந்த குழப்பம் உடைஞ்சி ஒண்ணும் நாம சுண்ணாபமா போகணும் என்பது அது நல்ல கிரியை இல்லை. நான் போனா சமாதானம் உண்டாயிருக்க வேண்டும், நல்ல கிரியை. நான் ஒரு திருச்சபைக்கு போதகர், என் குடும்பம் எந்த திருச்சபையில நிறைய வளர்ந்த குடும்பங்கள் இருக்குதுன்னா நான் போய் அங்கே சமாதானம் பண்ண வேண்டும். அதுதான் ஒரு மேய்ப்பனுடைய வேலை, அதுதான் தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுகின்ற ஒரு சான்றிதழ். ஆண்டவர் சொல்றாரு, நல்ல கிரியை. இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு, நல்ல கிரியையை கண்டு, என்னுடைய வளர்ச்சிக்கு நானே உதவியா இருந்தா நல்ல கிரியை. ஆனால் என்னுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருப்பது நானே இருக்கிறேன். அதே விசுவாசி, ஒரே விசுவாசத்தை சார்ந்த, ஒரே சபையை சார்ந்த, ஒரே இனத்தை சார்ந்த, ஒரே ஒரு குடும்பத்தை சார்ந்த, ஒரே பாஷையை பேசுகிற நானு, எனக்கு சொந்தமான என் தேசத்து நபர், என் விசுவாசி, என் குடும்பத்தினர், என் சகோதரன், என் சகோதரிக்கு நானே துரோகம் பண்ணா அது நல்ல கிரியை கிடையாது, கெட்ட கிரியை. இவ்விதமான மனுஷனுடைய நற்கிரியைகளை கண்டு, உங்க நல்ல கிரியையை கண்டு, என்ன கிரியை உடையவர்களா நீங்கள் நான் இருக்கிறோம்? ஆனா சொல்றாரு, நான் உலகத்துக்கு வெளிச்சம். ரெண்டாவது சொல்றாரு, நீங்க உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீங்க. மூணாவது சொல்றாரு, உங்க நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற பிதா மகிமைப்பட வேண்டும். மத்தேயு 5:13 சொல்லுது, நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்கும் ஒளியே அன்றி வேற ஒன்றுக்கும் உதவாதே. நீங்கள் நானும் மற்றவர்களுக்கு பிரயோஜனப்பட வேண்டும். அதான் நல்ல கிரியை. அப்படின்னா இன்னைக்கு எனக்கு வேத அறிவு கொஞ்சம் இருக்குன்னா எனக்கு தெரிந்த வேத அறிவை தெரியாதவர்களுக்கு நான் சொல்ல வேண்டும். அப்ப நான் பிரயோஜனப்படுகிறேன். நான் சும்மா இருக்கவில்லை. உங்களுக்கு ஜெபிக்க முடியுமா? மற்றவங்களுக்காக உண்டான ஜெபம் பண்ணுங்க. உங்களால பாட முடியுமா? தேவனே துதித்து பாடுங்க. உங்களால் உங்க திருச்சபை சுத்தம் பண்ண முடியுமா? சுத்தம் பண்ணுங்க. உங்களால் உங்க திருச்சபைக்கு ஏதாவது கொடுத்து உதவ முடியுமா? உதவுங்க. நல்ல கிரியை, உப்பா இருக்கிறீங்க, நீங்க உபயோகப்பட வேண்டும். உபயோகப்படாமல் எத்தனை ஆண்டுகளாக தேவனுடைய சத்தத்தை சின்ன வயசுல இருந்து இதுவரைக்கும் கேட்டுட்டே இருக்கிறோம். 30 வருஷமாக, 15 வருஷமாக, 10 வருஷமாக கேட்ட சத்தத்தை கேட்டுட்டு இருக்கிறேன். என்னை வைத்து யாருக்கும் ஒரு பிரயோஜனம் இல்லை என்று சொல்லுகிற விசுவாச பிள்ளைகள் உண்டா? நீங்கள் நானும் உலகத்துக்கு உப்பா இருக்கிறோம். சாரமற்று போனா பிரயோஜனப்பட மாட்டோம். பிரயோஜனப்படாமல் வைத்திருக்கோமே, ஆனால் சாரமற்று போய்விடும். அதை நாம் உபயோகப்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் வசனம் மத்தேயு 5:13 சொல்லுகிறது. அப்படின்னா வெளிச்சம் என்றால் என்ன? வெளிச்சம் என்றால் நல்ல வேலை. வெளிச்சம் என்றால் உண்மை நம்மில் காணப்பட வேண்டும். உண்மை என்றால் என்ன? எல்லாரும் பார்க்கறாங்க உண்மையா இருக்கிறேன் அப்படி அல்ல. யாருமே பார்க்காத நேரத்துல எவ்வளவு உண்மையாய் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று உங்களை கேட்க வேண்டும். எல்லாரும் பார்க்கறாங்க, பைபிள் எடுத்து வாசிக்கிறேன். யாருமே பார்க்கல, பைபிளே வாசிப்பதில்லை. அது அல்ல உண்மை. யாருமே பார்க்காத நேரத்தில் நான் எவ்வளவு உண்மையா இருக்கிறேன். யாருமே பார்க்காத நேரத்துல என் நாலு செவத்துக்குள்ள என் இருட்டான நேரங்களிலே நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்று கேட்க வேண்டும். அதுதான் உண்மை. நல்ல வெளிச்சம் என்றால் நீதி, நியாயம். நீதினா நீதி உள்ளவர் இயேசுவான ஒருவரை நீதி உள்ள Niyayathipathy. எனக்கு பிரியமானவர்கள் என்றால் ஒரு சட்டம், ஒரு நீதி, ஒரு நியாயம். எனக்கு பிரியமில்லாதவர்கள், எனக்கு வேண்டாதவங்கன்னா அவங்க ஒரு சட்டம், ஒரு நீதி, ஒரு நியாயம் என்றல்ல. எனக்கு பிடித்தமானவர்களாக இருக்கட்டும் சரி, பிடிக்காதவர்களாக இருக்கட்டும் சரி, நீதி நீதியே, நியாயம் நியாயமே என்பதுதான் நல்ல வெளிச்சம். நல்ல வெளிச்சம் என்றால் பரிசுத்தம். நம்ம பரிசுத்தம் காணப்பட வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை தரிசிக்க முடியாது. ஆலயத்துக்கு வருவதற்கு முன்பதாக வீடுகளிலே முழங்கால் படியிட்டு ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய பாவங்களை மன்னியும், என்னை கழுவி சுத்திகரியும் ஆண்டவரே, நீர் பரிசுத்தமாக இருப்பது போலவே என்னை பரிசுத்தமாக்கும் ஐயா என்று பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். அது நல்ல வெளிச்சம். நல்ல வெளிச்சம் என்றால் நான் தெய்வீக அன்பை உடையவனாக இருக்கணும். நான் தேவனை நேசிக்க வேண்டும். நல்ல வெளிச்சம் என்றால் நான் மனுஷனை நேசிக்க வேண்டும். Love towards God and love towards man. தெய்வத்துக்கு ஏதுவான அன்பு, மனுஷனுக்கு ஏதுவான அன்பு. கண்ட சகோதரனிடத்தில் நீ அன்பு கூறாவிட்டால் காணாத தெய்வத்திடத்தில் நீ அன்பு கூற முடியாது. ஆக எனக்கு தேவ பிள்ளையே, இயேசுவை பின்பற்றுகிறேன், மேய்ப்பனின் சத்தத்தை கேட்டு நான் பின்பற்றுகிறேன், நல்ல மேய்ப்பனின் சத்தத்தை கேட்டு நான் பின்பற்றுகிறேன், நான் மேய்ப்பனுடைய சத்தத்தை கேட்கிற ஒரு ஆளா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் ஒரு செம்மறியாடு, மேய்ப்பனுடைய சத்தத்தை கேட்டு நான் பின்னே போகிறவனா இருக்கிறேன்னா என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, லவ் காட், தேவனை நேசிங்க. தேவனை நான் அன்பு கூறுகிறேன், தேவனில் அன்பு கூறுகிறேன் என்றால் என்ன அடையாளம்? முதல் 4 கற்பனைகளை நாம் கை கொள்கிறபடினால நான் தேவனிடம் அன்பு காட்டுகிறேன்.
என்று அர்த்தம். இரண்டாவது, நான் தேவனுக்கு பின் செல்கிறேன், மேய்ப்பனுக்கு பின் செல்கிறேன், மேய்ப்பனுடைய சத்தத்தை கேட்க போகிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, நீங்க மனுஷனையும் அன்பு கொள்ள வேண்டும், மனுஷன் மீதும் அன்பு வைக்க வேண்டும். அதற்கு என்ன அடையாளம் கேட்டீங்கன்னா, அது கடைசி இருக்கிற 6 கற்பனையும் மனுஷனுக்கு காட்டுகிற அன்பை குறித்து பேசுகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, இந்த நாளிலே செம்மறியாடு வெள்ளாட்டின் செய்தியை கேட்ட நீங்கள் எந்த சுபாவத்தை உடையவர்களாக இருக்கிறீர்கள்? செம்மறியாடாய் இருக்கிறேன் என்று நீங்க சொன்னீங்கன்னா, இந்த செய்தியை கேட்கிற வேளையில என் ஆடு என் சத்தத்தை கேட்கும், John 10:27 சொன்னது போல, இவைகளெல்லாம் பிதாவானவர் சொன்னதும் தன்னுடைய குமாரனாகிய இயேசுவானவர் சொன்னதும் நம்முடைய முப்பிதாக்கள் சொன்னதும் பரிசுத்த ஆவியானவர் சொன்னதுமான வசனங்களை தான் வேதத்தில் நம்ம படிக்க போகிறோம். அப்போ யாரும் என் சத்தத்தை கேட்கும், அது எனக்கு பின்னாடி வரும் என்று ஆண்டவர் சொல்கிறார். நான் நல்ல மேய்ப்பனுக்கு பின்னே போகிறேன், மேய்ப்பனின் சத்தத்தை கேட்டு பின்னே போகிறேன் என்று சொல்கிற ஒரு ஆடா இருந்தார், செம்மறி ஆடா இருந்தார், தெய்வத்துக்கு ஏதுவான அன்பையும் முதல் 4 கற்பனையிலும் மனுஷனுக்கு ஏதுவான அன்பாகிய அந்த கடைசி 6 கற்பனையிலும் நீங்கள் நான் உறுதியாக இருக்க வேண்டும். அதுல இடறி போய் விடாதபடியாக நான் தேவனுடைய ஆடு, நான் அதை குறித்து ஆழமாய் படித்து நான் தேவனுடைய பிள்ளையாய் காணப்படுகிறேன் என்ற ஒரு விருப்பத்தில் உடையவர்களாக இருக்க வேண்டும். ஒரு சிறிய ஜெபம் உங்களோடு நான் செய்ய விரும்புகிறேன். இதை கேட்கிற பிள்ளையே, ஒருவேளை எல்லாத்தின் குணம் உங்களில் இருக்குமேயானால் தேவன் நம்மை சுத்திகரிக்க முடியும். ஆண்டவர் நம்மை பரிசுத்தமாக்க முடியும். ஆண்டவர் நமக்கு நம்முடைய கடினமான சூழ்நிலையெல்லாம் மாற்றி மென்மையான சூழ்நிலையை நமக்கு தர முடியும். தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுகிற ஒரு பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தர முடியும். ஐயா, நான் இந்த வெள்ளாட்டு குணம் எனக்கு நிறையா இருக்கிறையானா, நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும். நீங்கள் மறுபடியும் தேவனை நேசிக்க வேண்டும். நீங்கள் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ வேண்டும். ஆக எனக்கு ஆண்டவர்களே, என்னோடு சேர்ந்து நீங்கள் ஜெபியுங்கள். உங்களுடைய கண்களை மூடியவண்ணமாய் தேவனோடு பேசுங்கள். ஐயா, அநேக என்னுடைய வாழ்க்கை சூழ்நிலைகளிலே நான் வெள்ளாட்டு குணத்தை உடையவனாக இருக்கிறேன். எனக்கு உள்ளது போதும் என்ற ஒரு மனப்பான்மை இல்லாமல் இருந்திருக்கிறேன். அபகரிக்கிறவனாயும் திருடுகிறவனாயும் பிறருடைய பொருட்களை இச்சிக்கிறவனாய் இருந்திருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையை என்னுடைய சொந்த வழியில நடந்திருக்கிறேன். எத்தனை முறை எச்சரிப்பு செய்து வந்தாலும், எத்தனை முறை சரியான சத்தியங்கள் எனக்கு வந்தாலும் அதற்கு நான் செவி கொடுக்காது என்னுடைய மனப்போன போக்கிலே நான் போனேன், ஒரு வெள்ளாட்டு போல நான் போனேன் என்று ஆண்டவரோடு பேசுங்க. நான் போன இடங்களிலே சமாதானம் இல்லாமல் ஆக்கியிருக்கிறேன். என்னால ஒரு சண்டை இருக்குது, என்னால குடும்பம் பிரிஞ்சு இருக்குது, என்னால குடும்பத்துல சமாதானம் இல்லாமல் இருக்குது, என்னால சபையிலே பிரச்சனையா இருக்கிறது. ஆண்டவர்கிட்ட பேசுங்க. ஆண்டவரே, அந்த வெள்ளாட்டின் குணம் என்னிலே இருந்திருக்கிறது ஐயா, அதை இன்று நான் உணர்ந்திருக்கிறேன் என்று சொல்லுங்க. ஆண்டவரே, நானே மேய்ப்பனுக்கு பின்னே போக விருப்பம் இல்லாததாய், வேதாகமம் சொல்கிறபடி நான் வாழ்வதற்கு விருப்பம் இல்லாததாய், இயேசுவானவர் வாழ்ந்ததை போன்று நான் வாழ விருப்பம் இல்லாததாய், என்னுடைய சொந்த போக்கிலே நான் மனப்போன போக்கிலே வாழ்ந்தேன் ஐயா. அந்த வெள்ளாட்டின் குணம் என்னிலே இருக்கிறது, அது உணர்கிறேன் என்று ஆண்டவர் நம்ம பேசுவோம். நான் மட்டும் அல்ல, வழிவிலகி போனது, நானும் வழிவிலகி போய் துணிகரமாய் வழிவிலகி போய் மற்றவர்களையும் பாவத்துக்குள் கடந்து போக வைத்த ஒரு பெரிய பாவி நானு, ஒரு வெள்ளாட்டின் குணம் என்னிலே காணப்பட்டது ஐயா என்று ஆண்டவரோடு பேசுங்க. ஆண்டவர் வசனம் சொல்லுது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவர்களுக்கு இரக்கத்தை ஆண்டவர் காட்டுகிறார் என்று ஆண்டவர் வசனம் சொல்கிறது. நம்ம ஏன் ஆண்டவர்கிட்ட பேசக்கூடாது? நம்ம பாவத்தை போய் யார்ட்டையும் சொல்ல அவசியம் இல்லை, மனுஷன் சொல்ல அவசியம் கிடையாது. போதகர்கிட்ட போய் பரிந்து பேசும்படியாக, ஐயா போதகர் ஐயா, நான் போன வாரம் இந்த பாவம் செஞ்சேன், எனக்கு பாவமன்னிப்பு வாங்கிட்டாங்க என்று நம்ம கேட்க வேண்டாம். இயேசுவான சிலுவையில நமக்காக ரத்தம் சிந்தி விட்டார். இன்று இடையில எனக்கும் தேவனுக்கும் இடையில ஒரு பலி அவசியம் அல்ல, ஒரு நடுவர் அவசியம் இல்லை என்பதற்காக ஆண்டவர் நம்ம பாவத்தை நேரடியாக நம்ம பரலோக பிதாவிட்ட அறிக்கை செய்யலாம், இயேசுவின் வழியாக ஜெபிக்கலாம் என்று ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறாரே. ஆகவே உங்க பாவங்களை நீங்க யார்கிட்டயும் சொல்லாதீங்க, தேவனிடம் சொல்லுங்க, ஆண்டவரிடம் சொல்லுங்க. உங்க ரகசிய பாவங்கள், அந்தரங்க பாவங்கள், வெளியரங்கமாய் செய்கிற பாவங்கள், துணிகரமாய் செய்கிற பாவங்கள், அறியாமை செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரிடம் சொல்லுங்க, அறிக்கை செய்யுங்க. ஆண்டவர் இரக்கத்தை காட்டுவார். நீங்க பாவியா இருந்தாலும் ஆண்டவர் உங்களை சேர்த்துக் கொள்வார். நம்ம ஜெபம் செய்வோமா? எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, எங்கள் ஆண்டவர் நீர் பேசுகிறவராக இருக்கிறீர், நீர் பேசியிருக்கிறீர். உம்முடைய சத்தத்தை எங்கள் முப்பிதாக்கள் கேட்டார்கள், தீர்க்கதரிசிகள் கேட்டார்கள், அப்போஸ்தலர்கள் கேட்டார்கள், சீஷர்கள் கேட்டார்கள். நாங்கள் நாட்களிலே வேதாகமத்தின் வழியாக உம்முடைய சத்தத்தை கேட்கின்றோம். உம்மால் கேட்க முடியும். இந்நாளிலே நீர் நாங்கள் பேசுவதை நீர் கேட்டீர், அறிக்கை செய்த பாவங்களை கேட்டீர், ஜெபிக்கிற ஜெபத்தை இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கிறீர் ஐயா. உம்முடைய வசனத்தின் வழியாக இயேசுவின் சத்தம் மேய்ப்பனின் சத்தம், நீர் மந்தையின் மேய்ப்பனாயிருக்கிறீர். உம்முடைய சத்தத்தை கேட்கிற ஆடுகளாய் நாங்கள் இருக்க, உம்முடைய வசனம் சொன்னது, என் ஆடு என் சத்தத்தை கேட்கும், அது எனக்கு பின்னே வரும், நான் அதை அறிந்திருக்கிறேன், அதுவும் என்னை அறிந்திருக்கிறது என்று உம்முடைய வார்த்தையின் வழியாக நாங்கள் அறிந்து கொண்டோம் ஆண்டவரே. நாங்கள் வாழ்க்கையில செம்மறி ஆட்டின் குணாதிசயங்கள் உடையவர்களாயிருந்து என் தேவனுக்கு பிரியமான பயந்து உமக்கு பின்னே வருகிற உம்முடைய வார்த்தையின்படி வாழுகிற செம்மறியாட்டின் குணாதிசயம் உடையவர்களாயிருந்து மீட்கப்பட்ட அந்த Niyayathipathy நாட்களிலே மீட்கப்பட்ட கூட்டத்தில் இருக்கிற ஒரு செம்மறியாட்டின் பிள்ளைகளாக எங்களை நீர் மாற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். வெள்ளாட்டின் குணாதிசயங்கள் எங்களிலே காணப்பட்டது. எங்கள் ஆண்டவர் எங்களை மன்னிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஐயா, என்கிட்ட வெள்ளாட்டு குணம் இருக்கிற ஐயா, என்னை மன்னிக்கும் ஆண்டவரே, செம்மறியாட்டின் குணத்தை எனக்கு தாங்க என்று ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய சத்தத்தை கேளும் ஆண்டவரே. இதை ஜெபித்துக் கொண்டிருக்கிற பிள்ளை, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளையுடைய சூழ்நிலையை தேவரீர் பார். வெள்ளாட்டின் குணாதிசயத்தை உடையதாய் வெள்ளாட்டின் வாழ்க்கையை வாழ்ந்து பாவத்திலே வாழ்ந்து சீரழிந்து கொண்டிருக்கிற சமாதானம் இல்லாத, சந்தோஷம் இல்லாத, ஆரோக்கியம் இல்லாத, நிம்மதி இல்லாத இருக்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் உதவி செய்து அவருடைய வீடுகளிலே ஒரு அற்புதத்தை செய்து அவர்கள் செம்மறியாடாய் இருக்க விரும்புகிறபடியால் கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய முடியாது நான் ஜெபிக்கிறோம். அவருடைய இருதயங்களிலே உலகம் தராத ஒரு சமாதானத்தை தார், உலகம் கொடுக்கக்கூடாத ஒரு சந்தோஷத்தை தார், தெளிவான புத்தியையும் ஞானத்தையும் தார், சரியான தீர்மானங்கள் எடுக்க உதவி செய்யுங்க, ஞானத்தினால் வழி நடத்துங்க. எப்பொழுதெல்லாம் இந்த பிள்ளை ஆண்டவரே நான் உம்முடைய செம்மறியாடு, நான் செம்மறியாடாக இருக்க விரும்புகிறேன், மீட்கப்பட்ட அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு பிள்ளையாக நான் இருக்க விரும்புகிறேன் என்று இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகன் மகள் எப்பொழுது ஜெபிக்கிறார்களோ அப்பொழுது ஒரு பெரிய சமாதானம் அவர்களை ஆளுகை செய்யும்படியாக, தேவ பிரசன்னம் அவர்களை ஆளுகை செய்யும்படியாக, பரிசுத்த ஆவியானவர் அவர்களை எல்லா சத்தியத்திலும் நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். நீ வருகிற நாட்களிலே, அந்நாட்களிலே நாங்கள் செம்மறியாட்டின் கூட்டத்திலிருந்து உங்களுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க கர்த்தர் உதவி செய்யும்படியாக இயேசுவின் மேன்மையான நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.